வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக இதுவரையில் மாந்திரீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரீகத்தின் அடிப்படை விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரீகத்தை தொழிலாக செய்யக்கூடியவர்கள் என்னென்ன பொருளை வச்சுருக்கணும், எந்தெந்த தெய்வங்களை உபாசனம் எடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாந்திரீக கலையை பொறுத்தவரை நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குருமார்களும் சொல்லிக் கொடுக்காத நிறைய விஷயங்களை, அதனுடைய சூட்சமங்களை வந்து பார்த்திங்கன்னா நேரடி பயிற்சி வகுப்புலையும் சரி, நம்ம வாட்ஸ்அப் வழி பயிற்சி வகுப்புலையும் நம்ம நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய மாணவர்கள் எவ்வளவோ மாந்திரிகம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்களை எல்லாம் நாடிட்டு கடைசியாக நம்மக்கிட்ட வந்து இன்றைக்கி தொழில் ரீதியாக மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் நிறைய இருக்காங்க. மற்றவர்களைப் போல இல்லாமல் நம்ம மாந்திரிகத்தை பொறுத்தவரை எல்லா விஷயங்களும் ஆதி முதல் அந்தம் வரை அனைத்து விதமான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தில் வந்து சொல்லிக் கொடுக்கணும். அது ஒவ்வொரு குருமார்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் நம்மக்கிட்ட பயிற்சி வரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் தொழில்துறை சார்ந்து எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு வரோம். அதே போல் இந்த யூடியூப் சேனலையும் கூட வந்து பார்த்திங்கன்னா எந்த குருமார்களும் சொல்லாத விஷயங்களை வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்டு வரோம். அதன்படி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. மாந்திரிகம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம், பாரம்பரியமாக பண்ணிட்டு வரோம் அப்படின்னு இருக்கக்கூடிய மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு கூட இந்த முறை என்பது தெரியாது. இந்த முறையை பொறுத்தவரை வழக்கமாக நம்மளுடைய ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய பாடலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்டில் எழுதி போட்டு இதை நம்ம சொல்லிக் கொடுக்கறக்கோம். ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம மாணவர்கள் எழுதி வச்சு பயன்பெறுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுக்கக்கூடிய விஷயங்களை சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் இன்னும் நிறைய பேரை சென்றடையணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு போட்டிருக்கேன். எவ்வளோக்கு உங்களால் ஃபார்வர்ட் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்ப முடியுமோ நம்ம மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனுடைய விளக்க முறையும் இதற்கான பாடலையும் இப்போ நம்ம பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல மாந்திரிகத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் இதில் ஃபுல்லாக வந்து பாடல் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால நம்ம போர்டில் எழுதியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்கவி மாந்திரீகன் முறை செய் வழி சொன்னேன், இக்கவி மாந்திரீகன் இருக்கும் உப பொருள் சொல்வேன், அப்பனே கேளப்பா ஆதிகுரு சூட்சமத்தை, குலமேந்தும் தெய்வத்தை குறிகூவி உடன் வைப்பாய். கணபதி காளி காலன் காட்டேரி குட்டி மாடன் மோகினி கைகருப்பு இவ்வெட்டு தேவகண்டி இட்டு வைப்பாய் உபவாசம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குருதான குருவும் குலை கூடா தீது உடற்கட்டு சஞ்சீவி கை காப்பு சரணாகதி தேவகோளும் மயான கருசாம்பல் மதிமயக்கம் கருகுளிகை எட்டுகட்டு அஞ்சனமும் எரித்தகரு குறித்தைலம் வெண்சோவி ஈராறு வெதும்பா பதனமூழி காரிய தாயித்து கழுதாணி எந்திரமும் வாசனல் திரவியமும் பூசைசை பாண்டமதும் உத்திர உத்திர வித்துமாலை உருபின்னி கருங்கயிறும் ஆணி பாதகையும் அணியவே கம்பளியும் பெரும்புள் ஆசனமும் குருசொல் அரிசுவடும் காட்டிய பொருள் யாவும் கருத்தாய் திரட்டி கொண்டு அட்டமா தெய்வத்தை அழைத்தே உச்சாடு குருவருள் இல்லாது குருமளவும் பலனாகா குருதனை பணிந்தார்க்கே பெரும் கலை சித்தியாமை அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முடியுது. இதனுடைய விளக்க முறை பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து சேர்ந்து இந்த கோர்த்து கோர்த்து எழுதியிருப்பாங்க. இதையெல்லாம் நான் பிரித்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால விளக்கமாக ஒவ்வொன்றா பிரித்து எழுதி வச்சுருக்கேன் இந்த பாடலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதற்கு உண்டான விளக்க முறை பார்ப்போம். முன்கவி மாந்திரீகன் முறை செய் வழி சொன்னேன். அதாவது பார்த்தீங்கன்னா போன பாடலில் வந்து நம்ம சொன்னல அதோட தொடர்ச்சி தான் இது. இதில் அதில் வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, முன்னாடி மாந்திரிகம் என்ன செய்யணுமோ அதற்கு உண்டான முறை எப்படி செய்யணும், அதற்கு உண்டான முறைகள் என்ன, அதற்கான வழிமுறைகளை சொன்னேன் அப்படி சொல்கிறாங்க. முன்கவி மாந்திரிகன் முறை செய் வழி சொன்னேன், அதற்குண்டான வழிமுறைகளை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து இக்கவி மாந்திரிகன் இருக்கும் உப பொருள் சொல்வேன். இந்த கவியில் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகர்கள் என்னென்ன உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அப்பனே கேளப்பா ஆதிகுரு சூட்சமத்தை, அப்பனே மகனே கேளப்பா, இதானது வந்து பார்த்தீங்கன்னா ஆதிகுரு ஆரம்ப காலத்தில் இந்த மாந்திரிகத்தை எந்த குருமார்கள் சூட்சம வடிவில் கொண்டு வந்தார்களோ அவர்கள் சொல்லிய முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக குலமேந்தும் தெய்வத்தை குறிகூவி உடன் வைப்பாய். முதல்ல ரொம்ப முக்கியமானது மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் முதல்ல வந்து குலமேந்தும் தெய்வத்தை, குலம் ஏந்தக்கூடியதுன்னா நம்மளுடைய குலத்தை நமது குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம். குலமேந்தும் தெய்வம் அப்படின்னா குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறிகூவி உடன் வைப்பாய். அந்த தெய்வத்தை குறித்து அதை அழைத்து உன்னுடைய கூட வச்சுக்க, குலதெய்வத்தை முதல்ல உன் கூட வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கணபதி, காளி, காலன், காட்டேரி, குட்டி, மாடன், மோகினி, கைகருப்பு, இவ்வெட்டு தேவகண்டி இட்டு வைப்பாய் உபவாசம் சொல்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாந்திரிகம் செய்வதற்கு இந்த 8 தெய்வங்களை தேவதைகளை கண்டிப்பாக உபாசனை எடுத்தாகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது கணபதி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காளி உபாசனை எடுக்கணும். அடுத்ததாக காலன். காலன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா யமன் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து காட்டேரி உபாசனை எடுக்கணும். அடுத்து குட்டிச்சாத்தனை உபாசனம் எடுக்கணும். அடுத்து மாடனை உபாசனம் எடுக்கணும். அடுத்ததாக மோகினி உபாசனை எடுக்கணும். அடுத்ததாக வந்து கைகருப்பு உபாசனை. இந்த 8 தெய்வ தேவதைகளை கொண்டு தான் நம்ம அஷ்டகர்ம வேலை செய்கிறதுக்கு வந்து எங்களுடைய முறையில் சொல்லி கொடுத்துறாங்க. அந்த முறையை நான் சொல்கிறேன். இந்த 8 இவ்வெட்டு தேவகண்டி இட்டு வைப்பாய் உபவாசம். இந்த 8 தெய்வ தேவதைகளை வந்து பார்த்திங்கன்னா இட்டு உபவாசம் அப்படின்னா உபாசனை எடுத்து வச்சுக்கணும். இந்த 8 தெய்வங்களை கொண்டு தான் நீ மாந்திரிகம் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குருதான குருவும் குலை, அதாவது பார்த்தீங்கன்னா குருவினுடைய தானமாக ஆசீர்வாதமாக வந்து பார்த்திங்கன்னா குருவும் குலை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுக்கணும். குருவும் குலை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டியது உன்னிடம். குருவும் குலை கண்டிப்பாக உனக்கு இருக்கணும். குருவினுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்காக குருவும் குலை குருவிடமிருந்து நீ வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குருதான குருவும் குலை. அடுத்த கூடா தீது உடற்கட்டு, அதாவது தீது அப்படின்னா கெட்ட விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் நம்மை அண்டாமல் இருப்பதற்காக நாம் போட்டுக்கொள்ளக்கூடிய உடற்கட்டு மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக போட்டுக்கணும்னு சொல்கிறாங்க. கூடா தீது உடற்கட்டு சஞ்சீவி கைகருப்பு. சஞ்சீவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலிகை அப்படின்னு அர்த்தம். இந்த சஞ்சீவி சஞ்சீவி தனிப்பட்ட முறையில் மூலிகை சொல்கிறலாம் அப்படி கிடையாது. எல்லா மூலிகைகளுக்கும் பெயர் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூலிகையினுடைய வேர்களை கொண்டு பார்த்தீங்கன்னா கை காப்பு போட்டுச்சோம். அந்த காப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கு உண்டானது, தேவதைகளுக்கு உண்டானது அப்படின்னு இருக்குது. அதுபோல் எந்த தெய்வ தேவதைகள் நம்ம அடைக்கிறோமோ அவங்களுக்கு உண்டான அந்த மூலிகை கொண்டு கை காப்பு, கையில் போடக்கூடிய காப்பு செஞ்சு வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து சரணாகதி தேவகோளும், அதாவது பார்த்திங்கன்னா சரணாகதினா நமக்கு கீழே அடிபணிய வைக்கக்கூடிய, நாம் சொல்லக்கூடிய சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய தேவகோள், அதாவது நமக்கு அடிபணியக்கூடிய தெய்வங்களை வசியம் செய்து வைத்திருக்கக்கூடிய கோள் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மயான கருசாம்பல், மயானத்திலிருந்து மயான பிண்டம் இருச்சு மயானம் இருக்குல்ல, அந்த மயானத்திலிருந்து எடுத்து வைத்திருக்கக்கூடிய சாம்பல் வந்து கண்டிப்பாக வேணும். இந்த சாம்பல் வைத்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து மதிமயக்கும் கருங்குளிகை, கருணா வந்து கருமுறையில் செய்த குளிகைன்னு அர்த்தம். மதிமயக்கும் அதாவது வசியம் செய்யக்கூடிய கருக்குளிகை, அதாவது கருமுறையில் செய்திருக்கக்கூடிய வசிய மருந்தானது வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எட்டுக்கட்டு அஞ்சனமும், எட்டுக்கட்டு அஞ்சனமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்திரிகம் செய்யக்கூடியவர்களுக்கு எட்டுக்கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய வசியம், மோகனம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், ஆரம் என்று சொல்லக்கூடிய எட்டுக்கட்டு. இந்த 8 வேலைகளையும் செய்யக்கூடிய அஞ்சனத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எரித்தகரு குறித்தைலம். குறித்தைலமானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வசீகரத்துக்கு கொடுக்கக்கூடிய தைலம். இந்த குறித்தைலத்தை பொறுத்த ஆண் பெண் சேரும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய தைலம். இந்த தைலத்தை வந்து எரித்து தான் அந்த முறையை வந்து சொல்லியிருக்காங்க. எரித்த கரு குறித்தைலம் வந்து நம்ம செய்து வச்சுக்கணும். இது வசியத்துக்கு கொடுக்கக்கூடிய தைலம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வெண் சோவி ஈராறு. வெண் சோவினா வெள்ளை சோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசனம் பார்க்குறது பயன்படுத்தலாம். அந்த சோவிகள் கண்டிப்பாக வச்சுக்கணும். வெண் சோவி ஈராறு, ஈராறுனா 12. சோவிங்கிறது சோழிங்கிறது சோழியை தான் அவங்க வந்து சோவின்னு கொடுத்துருக்காங்க. வெண் சோவி ஈராறு, 12 வெள்ளை சோழிகள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வெதும்பா பதனமூலி, அதாவது மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெதும்பாத கெட்டு போகாத, வெதும்பாதனா கெட்டு போகாத மூலிகை வந்து பதப்படுத்தி நம்ம வந்து அந்த மூலிகைகளை நம்ம பக்குவமாக நம்ம வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து காரிய தாயத்து, நம்ம என்ன வேலை செய்ய போகிறோமோ அதற்குண்டான தாயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கழுதாணி எந்திரமும். கழுதாணிங்கிறது கழுதாணி கிடையாது, எழுதக்கூடிய ஆணை தான், எழுத்தாணின்னு சொல்லுவாங்க, அதுதான் எழுதாணி வச்சுருக்கணும். அடுத்ததாக எந்திரம். இப்போ மற்ற விஷயங்களுக்கு மாந்திரிகம் செய்யும்போது நம்ம பயன்படுத்துவதற்கு தேவையான எந்திரத்தை வச்சுருக்கணும், காரிய தாயத்தை வச்சுருக்கணும், எழுதாணி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வாசனல் திரவியமும் பூசை செய் பாண்டமதம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாசனை திரவியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தணும், அதனால் வாசனை திரவியங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பூசை செய்வதற்கு உண்டான, நாம் மாந்திரிக வேலைகள் செய்வதனால் பூசைகள் செய்வதற்கு உண்டான பாண்டங்களும் அதற்கு உண்டான பொருட்களையும் நம்ம வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக உத்திர வித்து மாலை, அதாவது பார்த்தீங்கன்னா உத்ராட்ச மாலை சொல்லுவாங்க. இது ஜெபம் செய்வதற்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உரு போடுவோம்ல, அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலை வேணும்னு சொல்லுவாங்க. உத்திர வித்து, வித்துனா விதைன்னு சொல்லுவாங்க, அதனுடைய விதை, உத்ராட்சத்தினுடைய விதை. உத்திர வித்து மாலை உருபின்னி கருங்கயிறும். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுக்கும் கருப்பு கயிறு தான் போட்டிருப்பாங்க. அதை வந்து அவங்களே திரிச்சு போடுவாங்க. அதான் உருபின்னி கருங்கயிறும், இந்த கருப்பு கயிறு வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆணி பாதகையும். அவங்க வந்து காடுகரையில் வந்து தெரிவாங்க, மலைகளில் தெரிவாங்க, குகைகளில் தெரிவாங்க. அது போன்றவர்களுக்கு காலானது இறுகி போயிருக்கணும். அதுக்காண்டி வந்து என்ன செய்வாங்கன்னா ஆணியில் அடித்த பாத செருப்பு போடுவாங்க. தான் ஆணி பாதகையும் இது வந்து வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து அணியவே கம்பளியும், கம்பளியால் ஆன ஆடைகளை தான் அவங்க வந்து பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிர் பனி இதெல்லாம் வந்து கணக்கு வைக்காமல் எப்போவுமே வந்து மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடியவர்கள் மலையிலையும் குகையிலையும் காடுகரையிலையும் தெரிவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பளி ஆடையை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அணியவே கம்பளியும் பெரும்புல் ஆசனமும் குருசொல் அரிசுவடும். பெரும்புல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது தர்ப்பை புல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தர்ப்பை புல்லை தான் பெரும்புல்னு சொல்லுவோம். அந்த தர்ப்பை புல்லால் செய்யக்கூடிய ஆசனம், அதாவது பார்த்தீங்கன்னா விரிப்புன்னு சொல்லுவோம், நம்ம உட்காருவோம், அதுதான் அந்த பெரும்புல்லால் என்று சொல்ல, பெரும்புல் என்று சொல்லக்கூடிய தர்ப்பையால் செய்யக்கூடிய ஆசனமும் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து குரு சொல் அரிசுவடும், குரு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய அரிசுவடும், அதாவது பார்த்தீங்கன்னா குருவானவர் உனக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரோ அதற்குண்டான நூல்கள், சுவடு அப்படி சுவடி அப்படி சொல்லக்கூடியதற்கு தான் சுவடுன்னு சொல்லியிருக்காங்க. புத்தகங்கள் நீங்கள் வச்சுக்கலாம். இதுபோல் குருவானவர் உங்களுக்கு என்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரோ அந்த அரிச்சுவடை வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குருசொல் அரிசுவடும். காட்டிய பொருள் யாவும் கருத்தாய் திரட்டி கொண்டு, காட்டிய பொருள் யாவும் கருத்தாய் திரட்டி கொண்டு, மேலே என்னென்ன பொருளெல்லாம் நான் காட்டியிருக்கனோ அந்த எல்லா பொருள்களையும் திரட்டி கொண்டு அந்த பொருள்களெல்லாம் சேகரித்து வைத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டமா தெய்வத்தை அழைத்தே உச்சாடு. இந்த 8 தெய்வங்கள் கொடுத்துருக்கலாம், இந்த 8 தெய்வங்களை கொண்டு நீ இந்த மாந்திரிக வேலைப்பாடு செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டமா தெய்வமதை அழைத்தே உச்சாடு, குருவருள் இல்லாது குருமளவும் பலனாகா. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீ எல்லா வேலையும் செய்தாலும் உனக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஆசீர்வாதம். குருவருள் இல்லாது குரு, இந்த குரு வந்து சின்னது அப்படின்னு சொல்லுவாங்க. குருமளவும் சின்ன அளவு கூட பலன் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. குருவினுடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உனக்கு பலனே கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருவருள் இல்லாது குருமளவும் பலன் ஆகா, குருதனை பணிந்தார்க்கே பெரும் கலை சித்தியாமே. குருவை யார் ஒருவர் பணிந்துகிறாரோ, அவரை வழிபாடு செய்கின்றாரோ அவருக்கே பெரிய பெரிய கலைகளானது அவருக்கு சித்தியாகும், வெற்றியாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான பாடல். நம்முடைய மாந்திரிக கலையில் எந்த ஒரு குருமார்களும் இதுவரை சொல்லாத விஷயங்களை நமக்கு சுவடியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்முடைய மாணவர்களை சொல்லிக் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மாணவர்கள் இதை அனைவரும் கடைபிடிங்கள். அதே போல் இந்த விஷயங்களை நம்மளுடைய மாணவர்கள் பலருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.